வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கு கொடுவா மீன் குழம்போட வந்திருக்கிறேன். யாழ்ப்பாணத்து வேர்ஷன் கொடுவா மீன் குழம்பு. இப்போ பாருங்க, இந்த தலையை ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஆறு பங்காக பிரிச்சிருக்கிறேன். இருபத்தி மூன்று டாலர். பரவாயில்ல, குழம்பு வச்சு சாப்பிடலாம், நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ கிராமத்து முறையில் நான் மண் சட்டியில் மீன் குழம்பு வைக்க போகிறேன். நேற்று பெரிய ஒரு தலை வாங்கி வெட்டி ஃப்ரீசருக்கு போட்டேன் நான். இப்போ வெங்காயம் வெட்டி கொள்கிறேன். இந்த வெள்ளை வெங்காயம் கொஞ்சம் வழுக்கும். இப்போ வெங்காயம் வெட்டிட்டேன்.
இப்போ பச்சை மிளகாய், இப்போ கொஞ்சம் பூண்டு, கருவேப்பிலை, சாம்பார் பவுடர், Jaffna curry powder, Kashmiri chilli powder. இப்போ புளி, இப்படி கையால் பிணையணும். அந்த காலத்தில் இப்போ ஐம்பது வருஷத்துக்கு முதல்ல அம்மா இப்படி தான் எங்களுக்கு சமைச்சு காட்டி தந்தது. உப்பு, உங்களுக்கு உரப்பு வேணுமெண்டா நீங்கள் கூட போட்டுக்கொள்ளலாம். இவங்க மீன் தலை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இன்னும் இளகையில் இளகினா பிறகுதான் கொஞ்சம் தண்ணி விட்டு இளக வைப்பேன். இளகினா பிறகு கூட்டலாம். இப்போ கொஞ்சம் மல்லியில் எடுத்து வச்சுக்கிறேன். ஆனால் நாங்கள் கிராமத்தில் அந்த நாளையில் மல்லியில் போடுறையில் இந்தியாவில் போய் பழகித்தான் நாங்கள் மல்லியில் போட்டு பழகி போச்சு. அப்போ மல்லியில் போட்டால் தான் எங்களுக்கு அந்த கறி வந்து இப்போ ருசியாக தெரியுது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் மல்லியில் சேர்க்கிற இல்லை. மல்லியிலையும் ஒரு தனி வாசம் இருக்கும். இப்போ மல்லியில் வெட்டி போட்டேன். வணக்கம் மக்களே, நான் இப்போ இந்த கொடுவா மீன் தலையை போட்டு குழம்பு வைக்க போகிறேன். பெரிய ஒரு தலை, ஒரு ரெண்டு அடி தலை இருக்கும், அவ்வளோ பெருசு. அந்த தலையை நேற்று வாங்கி இருபத்தி மூணு டாலருக்கு வாங்கி வெட்டி கொண்டு வந்தேன் நான். இந்த தலையில் நிறைய சதை இருக்குது. இப்போ இதைத்தான் நான் குழம்பு வைக்க போகிறேன்.
இப்போ தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கிறேன். மீன் குழம்புக்கு தேங்காய் பால் விட போகிறேன்.
சர்ப்ரைஸ் கேண்டி வேணுமோ? தாரேன். இப்போ மிளகு ஒரு டீஸ்பூன். மிளகு இருந்தால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் மிளகும் அரைக்கலாம். நான் மிளகு தூள் போடுறேன். ரெண்டு டீஸ்பூன் சின்ன சீரகம். ஐ ஆம் குக்கிங்கடா. மிளகு சீரகம். இப்போ மீன் குழம்புக்கு இப்படி சர்ப்ரைஸ் கேண்டி தாரேன். பாருங்க, மிளகு தூள் இதோட சேர்த்து கொஞ்சம் பூண்டு.
No, I was surprised candy.
Wait a minute. Surprise candy you want.
What are you doing?
What are you doing? Oh, wow. <laughs>
Too, too noise.
Too noise? Oh.
No, it's
பாருங்க, உள்ளி மிளகு சீரகம் அரைச்சி இதை மீன் குழம்போட சேர்க்க போகிறேன்.
uh,
அந்த காலத்தில் அம்மா அம்மியில் தான் அரைக்கிறவா. உள்ளி மிளகு சீரகம் சேர்த்தா இந்த குழம்பு வந்து தனியாக ஒரு வாசம் இருக்கும்.
look, what a mess. What a mess, Mama.
What a mess!
Look,
You mess or me mess?
look.
Look, you mess, no?
Uh-oh, I missed it.
மிளகு சீரகம் எல்லாம் போட்டு
I miss it.
இப்போ இந்த மீன் குழம்போட சேர்த்து கொள்ளுவோம். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன்.
Hey. Mm.
இப்போ குழம்பு கூட்டிட்டேன்.
Mm.
இப்போ இந்த மீன் தலை சின்ன சட்டின்றோடய நிரம்பிட்டு சட்டி மாற்ற வேண்டி வருது தெரியல.
Chocolate.
மண் சட்டியில் வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
Chocolate.
இனி குழம்பை அடுப்பில் வச்சு கொதிக்க விடுவோம்.
I
இப்போ மண் சட்டி காணாத இப்போ நான் இப்படி ஒரு பெரிய தாச்சியில் சமைக்க போகிறேன்.
Are you done?
ஏசடா, பிள்ளைக்கு வேணுமே surprise candy.
Yeah.
Are you waiting for me?
Yeah.
அம்மம்மா அடுப்பை போட்டு மீன் குழம்பை கொதிக்க வச்சுட்டு வாரேன்.
Chocolate.
Okay, மீன் குழம்பு கொதிக்கட்டும்.
Chocolate.
வாங்கோ நடங்கோ, சர்ப்ரைஸ் கேண்டி தான் இல்லை, நடங்கோ. என்னத்தை எடுத்து கொட்டுவீங்கள்?
Look.
இவன் அம்மம்மா கிட்ட வந்து எல்லாம் மெஸ் ஆக்கி போட்டான். ஆத்தே, இந்த ஒக்சிஜன் கேஸ் சிலிண்டர் எல்லாம் மெஸ். என்ன இது நாங்கள் மேலே
I be messy.
Ah எல்லாம் மெஸ்.
Too messy. Yeah.
I did it.
அம்மா பாவம் இல்லை. ஆ, ஒக்சிஜன் கேஸ் சிலிண்டர் எல்லாம் எடுத்து எறிஞ்சு விட்டான். ஆ, வெடிச்சாதான் தெரியும்.
என்ன செய்யறான் கூட்டம்?
அதான் என்ன இங்கே ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டான்.
வாரட்டு.
வெடிச்சா
இங்க வாங்க.
நான் சமைச்சுட்டு இருக்கிறேன்.
No, I want down, Mama.
Lakshan வாங்க இங்க. ஓடி வாங்க. No, you are coming downstairs.
No, I'm going to
கேதுன்னு வாங்க. தான் நான் கூட்டிட்டு போகிறேன் நான்.
அதான்
வாங்க இங்க.
என்னடா
ம் கேதுன்னு வாங்க வண்டிட்டு. ஓகே வாங்க.
என்னடா என்னடா கலப்புள்ளாகும் கொண்டு ஓடுங்க போங்க, அம்மாவுக்கு வேலை.
சரி வாங்க இங்க. ஆ வாங்க.
ஓகே,
சரி காணும் வாங்க.
கையெல்லாம் துவைக்கணும். இந்த சிலிண்டர்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டேன்.
ஓ அடி விடா போகுது. தேவையில்லாத வேலை செய்யக்கூடாது. அடிச்சா பிள்ளையா இருக்கலாம்.
இப்போ நேற்று லீலா சூப்பர் மார்க்கெட்டில் நான் இப்படி மங்குஸ்தான் பழம் வாங்கிட்டு வந்தேன் நான். இது வந்து மூன்று டாலர் அறுபத்தி மூன்று சதம்.
இப்போ நொங்கு பார்த்து கொண்டு தெரியல எங்கே நொங்கு இருக்கண்டு. லீலா சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தேன்னா நொங்க காணையில் பார்த்தீங்களா மங்குஸ்தாம்பழம். ம் மீன் குழம்பு கொதிக்கட்டும். இது ரம்புட்டான் பழம். நான் மங்குஸ்தான் என்று சொல்லி போட்டேன், இது ரம்புட்டான். கொழும்பு போனால் நிறைய வாங்கலாம். இப்போ மீன் குழம்பு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன். வெந்தயம் போட்டால் வாசமாக இருக்கும். எண்ணெயில் தாளிக்காமல் இந்த வெந்தயத்தை போட வேணும். நான் உரப்பை குறைச்சி தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தூளாக கூட போடலாம். கொஞ்சம் உப்பும் காணாது. ம் ஏன்னா கொஞ்சம் புளி தூக்கலாக இருக்கணும். ஆனால் ப்ரெஷருக்கு புளி கூடாது. குடிக்க குடிக்க நல்லா இருக்கும். கொடுவா மீன் குழம்பு இப்படி கூட்டி வச்சா நல்ல ருசியாக இருக்குது. அது மீன் தலையில் குழம்பு வைக்கிறது அது வேறு ஒரு டேஸ்ட். இந்த தலை வாங்கி வெட்டினான் இருபத்தி மூணு டாலருக்கு. கன காலத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் தேங்காய் பால் விட்டு ஊரில் வைக்கிற மாதிரி குழம்பு வச்சிருக்கிறேன். கனடாவில் தேங்காய் பால் பாவிக்காதேங்கன்னு சொல்லினோம், கொலஸ்ட்ரால் உண்டு. ஆனால் இந்தியாவில எல்லாம் நல்ல கொலஸ்ட்ரால் என்று சொல்லினோம். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தேங்காய் எண்ணெயில் தான் சமைச்சு சாப்பிட்டோம். நாங்கள் நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட்றது. இப்போ வெளிநாடுகளில் எத்தனையோ வகையான எண்ணெய்கள் வந்துட்டுது. ஆனால் அந்த தேங்காய் எண்ணெய்க்கு அந்த மணத்துக்கும் அந்த குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் கறிக்கு ஈடு இணை ஆகாது, அவ்வளவு டேஸ்ட். இப்போ மிளகு சீரகம் குத்தி போட்டிருக்கிறேன், அதுவும் ஒரு தனி வாசமாக இருக்கும். எங்களுடைய அம்மா அம்மியில் தான் நினச்சி கொஞ்சம் குத்தி போடுவா மீன் குழம்புக்கு. மிளகு சீரகம் உடம்புக்கும் குளிர்மை.
இப்போ யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் இந்த மீன் குழம்பு இப்படி கூட்டி வச்சா. ம் உப்பு, புளி, உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா ருசியாக இருக்குது. இப்போ கருவேப்பிலை தூவிக்கொள்கிறேன். நல்லா புட்டுக்கு சாப்பிட்லாம், இடியப்பத்துக்கு விட்டு சாப்பிட்லாம். நான் கொஞ்சம் மல்லியில் தூவிக்கொள்கிறேன், எனக்கு கொஞ்சம் மல்லியில் விருப்பம். ஆனால் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் மல்லியில் பாவிக்கிறையில். பாருங்க, கொடுவா மீன் தலை எல்லாம் தலை துண்டு எல்லாம் சதை இருக்குது, நல்ல சதை இருக்குது. இங்கே பாருங்க. இப்போ கொடுவா மீன் குழம்பு யாழ்ப்பாணத்து முறைப்படி சமைச்சு நான் ரெடி. இது எண்ணெயே சேர்க்கல, உடம்புக்கு நல்லது. என்கிட்ட இவ்வளோ பெரிய மண் சட்டி இல்லை, அந்த மண் சட்டி சின்ன நான் கிடந்தது. அப்போ நான் இதுக்கு மாற்றிட்டேன். இப்போ குட்டி ரைஸ் குக்கரில் சீரக சம்பா ரைஸ் வேகுது கொடுவா மீன் குழம்போட சாப்பிட்றதுக்கு. இப்படி நீங்கள் அடுப்பில் ஆஃப் பண்ணி போட்டு வெக்கையில் விட்டால் அப்படியே எண்ணெய் புறக்கும். பாருங்க, அந்த கரையெல்லாம் எண்ணெய் புறந்து வந்திருக்கு.